விழாவிற்கும் கடற்கரை பகுதியில தேர் ஓடுற ஒரே ஊர் எங்க ஊர் தான். அந்த ஒவ்வொரு தேர் விழாவிற்கும் கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் பேர் சாப்பிடுவதற்கு வருடம் தவறாமல் அன்னதானம் வழங்கி கொண்டிருப்பவர் ஐயாவின் தங்க மகன். சொல்லிக்கிட்டே போகலாம். இதுதான் இயற்கையாக இணைந்த உறவு. அந்த சோழ பேரரசின் வாரிசுத்தான் அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு காவிரி பூம்பட்டினத்தை ஆட்சி செய்த அந்த சோழ பேரரசின் வாரிசுத்தான் ஐயாவின் தங்க மகன். அந்த படைத்தலைவனின் வாரிசுத்தான் இப்பொழுது இருக்கிற நாட்டார். இந்த சோழ பேரரசுக்கு வரலாறு சிதம்பரம் நகரிலும் இருக்கிறது. தமிழன் சிவனை வணங்குவதற்கு கட்டிய ஆலயம் சிதம்பரம் நடராஜர் கோயில். சோழன் கட்டிய ஆலயம். அது நகரின் ஆன்மீக வரலாறு. அதே சிதம்பரம் நடராஜர் கோயிலில் பூட்டப்பட்ட அறையில் இருந்த தேவாரத்தை வெளியே எடுத்து மாமன்னன் ராஜராஜ சோழன்.